ஆடி மாதம் என்றாலே பக்தி நிறைந்த மாதமாக இருக்கிறது.
அதனால் கூழ் நீங்கள் காய்ச்சிருங்க அப்படின்னு.
இந்த மாதத்தில் வருகின்ற எல்லா நாட்களும் சிறப்பு பெற்றதுதான். அதில் வெள்ளிக்கிழமை என்பது மகாலட்சுமிக்கு உரிய நாளாக இருக்கிறது. இந்த நாளில் விரதம் இருந்து மகாலட்சுமியை வழிபட்டிருப்பீர்கள். யாரெல்லாம் ஆடி வெள்ளி விரதம் இருந்தீர்கள் என்பதை கமெண்டில் சொல்லுங்க.
ஜான்சி, கூழ் நம்ம தான் காய்ச்சோந்தானா, பக்கத்துக்கு வரலையாம்மா, குலதெய்வ கோயிலுக்கு பொட்டை பிள்ளைகளை வர சொல்லிக்கிறாங்களாமா.
இந்த மாதம் கடைசி வெள்ளிக்கிழமையில் மகாலட்சுமியை குளிர்விக்க வேண்டும். என்ன செய்து குளிர்விக்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ள நம்முடைய முருகன் ஆராதனை சேனல் வீடியோவை முழுமையாக பாருங்க. ஆடி கடைசி வெள்ளி அன்று சுமங்கலி பெண்களை வீட்டிற்கு வர சொல்ல வேண்டும். மகாலட்சுமிக்கு சர்க்கரை பொங்கல் நெய்வேத்தியமாக வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். அதனுடன் புடவை, மஞ்சள், குங்குமம், வளையல், தாலிகயிறு போன்றவை வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். இந்த பொருட்களை வைத்து வழிபாடு செய்தவுடன் சுமங்கலி பெண்களுக்கு தர வேண்டும். உங்களால் எத்தனை சுமங்கலி பெண்களுக்கு தர முடிகிறதோ அத்தனை பெண்களுக்கு தரலாம். ஒருவேளை உங்களால் இவ்வளவு பொருட்கள் வைத்து வழிபடக்கூடிய அளவிற்கு வசதி இல்லை என்றால் சுமங்கலி பெண்களுக்கு குங்குமம்.